நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள்.
மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை திடமாக நம்பிக்கொண்டிருக்கும் ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, எதிர்வரக்கூடிய ஐப்பசி மாதம் குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பௌர்ணமி ரேவதி நட்சத்திரத்தில் உயர்ந்தசையில் பிறக்கக்கூடியது நமக்கு ரிஷபராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? கிருத்திகை rohini Mrigashirsha நட்சத்திரக்காரர்களாய நமக்கு நம்முடைய ரிஷபத்தில் குரு இருந்து நம்மை வழிநடத்துவதால் நிச்சயமாக இந்த மாதமும் நல்லதொரு மாதமாகத்தான் நமக்கு அமையும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. இருந்தாலும் இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய புதனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு வாரத்திற்கு பிறகு மூன்றாம் வீட்டிற்கு போவதனால் நாம் எடுக்கக்கூடிய சில சில முடிவுகள், அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ் சம்பந்தமாக நிலம் நீர் சம்பந்தப்பட்ட சம்பந்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறிது தள்ளி போவதற்கும் அதற்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்குமாக காரண காரியங்கள் உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதற்கடுத்து அந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது, ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன், புதனோடு சம்பந்தப்பட்ட சூரியன், நான்காம் வீட்டிற்கு அதிபதியான சூரியன் ஆறாம் வீட்டில் மறைவிட ஸ்தானத்தில் இருப்பதால் நாம் எடுக்கக்கூடிய எந்த முடிவுமே முதலில் சொன்ன மாதிரி தள்ளி போவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. இந்த இந்த மாதம் யாராவது அரசியல்வாதிகளை சந்தித்து ஒரு டிரான்ஸ்ஃபருக்கோ ஒரு வேற ஏதாவது ஒரு அவர்களுடைய ஹெல்ப் வேண்டியோ போவதாக இருந்தால் முடிந்தால் சிறிதளவு தள்ளி போடுவது மிக மிக நல்லது. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நமக்கு கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவை மேம்படுத்தக்கூடியவனாக அமைந்திருக்கிறான். அதே சுக்கிரன் நம்முடைய லக்னாதிபதியாகவும் ராசியாதிபதியாகவும் இருப்பதனால் நிச்சயமாக குருவினால் பார்க்கப்படுவதாக இருக்கிறதுனால நிச்சயமாக கணவன் மனைவிக்கு இடையே உள்ள சண்டை ஓரளவுக்கு குறைந்து நமக்கு மனதிற்குள் நிச்சயமாக ஒரு சுமூகத்தன்மை வீட்டிற்கே வீட்டிலேயே ஒரு சுமூகத்தன்மை ஏற்படக்கூடியதாக அமைந்திருக்கிறது. இருந்தாலுமே நம்முடைய சகோதர சகோதரிகள் இன்னுமே நம்மை சரியாக நம்பாமல் அவர்கள் பேசுவதைத்தான் பேசிக்கொண்டிருப்பார்கள். அதை விட்டுவிடுங்கள். ஒரு கடைசி வாரத்தில் சுக்கிரன் எட்டாம் வீட்டிற்கு செல்வதால் சின்ன சின்ன நம்முடைய வரவில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள், சாதாரணமாகவே கடைசி வாரம்னாலே கொஞ்சம் பணத்துக்கு டிமாண்ட் அதிகமாகும். இந்த மாதம் அது கொஞ்சம் ஓவராகவே இருக்கும். திடீர்னு எதிர்பாராத செலவுகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதாவது திடீர்னு ஏசி இருக்கிறவங்க வீட்டில் ஏசி ரிப்பேர் ஆகிடும். ஒரு பிளம்பிங் தொழிலுக்காக ஒரு ரெண்டாயிரம் ரூபா வைக்க வேண்டியிருக்கும். இப்படி சின்ன சின்ன செலவுகள் எதிர்பார் எதிர்பார்க்காத வரக்கூடிய செலவுகளுக்கு நாம் பொறுப்பு ஏற்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதற்கடுத்து பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி நம்முடைய நான்காம் வீட்டை பார்ப்பதனால், அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அதாவது சூரியன் ஆறாம் வீட்டில் மறைவதனால் பிசினஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த சின்னத்திரை பெரிய திரை பதினோராம் வீட்டில் ராகு அமைந்திருப்பதனாலும் இந்த மாத ஆரம்பத்தில் சந்திரன் அவர் கூட இருக்கிறதுனாலும், அது மட்டுமல்லாமல் சுக்கிரனுடைய பார்வை நமக்கு இரண்டாம் வீட்டிற்கு பருவதனாலும் எட்டாம் வீட்டில் இருக்கும்போது இவையெல்லாம் கணக்கில் வைத்து பார்க்கும்போது பின்பாதியில் நமக்கு ஒரு நல்லது, அதாவது எந்த ஒரு நாம் முயற்சி என்பது எடுத்தாலுமே அந்த முயற்சி வெற்றி தரக்கூடியதாக பலன் தரக்கூடியதாக இந்த மாதத்தின் இரண்டாவது பாதி அமைந்திருக்கிறது. முதல் பாதியில கொஞ்சம் புஷ் அண்ட் புல் அப்படின்னு இருக்கும். அதாவது ம் தள்ளு ராஜா தள்ளு ராஜான்னு சொல்லி தள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் ரிஷபராசிக்காரர்களாகிய நமக்கு அமைந்திருக்கிறது நம்முடைய உடம்பை பொறுத்த வரைக்கும். ஆனால் மனதை பொறுத்தவரையில் கூடவே உட்கார்ந்து இருக்கிறதுனால, ராஜா நம்ம கூட இருக்கிறதுனால மனதிற்கு எந்த விதமான எதையுமே நாம் சமாளித்து விடலாம் என்ற தைரியம், எப்படிப்பட்ட ஒரு சிக்கல் பிரச்சனைகள் வந்தாலும் நாம் சமாளித்து விடலாம் என்ற தைரியம் நமக்குள்ள அமைந்திருக்கிறது. அது பிசினஸ்ல அதிகமாகவே இருக்கும். சில சில சந்தர்ப்பங்களில் நம்ம கூட இருக்கிறவங்களே நம்மை நம்மை காலவாரி விடுவதற்கும் அல்லது தெரியாமல் ஏதாவது ஒன்று ரெண்டு சாமான் களவாடப்படுவதற்கும் சாத்தியங்கள் இந்த மாதம் இருக்கிறது. அதை கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்கள். இந்த வெளியில போறவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அதாவது மூவ்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கு, அது ரீட்டைல் பிசினஸ் செய்யறவங்களுக்கு, இந்த மெடிக்கல் ரெப்பா இருக்கிறவங்களுக்கு, லாரி டிரைவர் மாதிரி டிரைவிங் தொழில் செய்பவர்களுக்கு, ஏன்னா ஒரு இடத்துல இன்னொரு இடம் போறாங்கல்ல, அவர்களுக்கு பதினொன்றில் ராகு இருந்து வழிநடத்துவதால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்ப்பதனாலும் ராகு நம்முடைய ரிஷபத்தை பார்ப்பதனாலும் சின்ன சின்ன இடைஞ்சல் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சின்ன இடைஞ்சல்னா என்ன சார் அப்படின்னா, இதெல்லாம் வண்டி எடுத்துன்னு போறோம்னா டயர் பஞ்சர் ஆகும். வெளியில போறோம் அப்படின்னா நம்ம சரி கையில பைசா இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சாப்பிட்டோம்னா அறுநூத்தம்பது ரூபா பில் வரும். இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள், அதுக்கு பைசா வந்துடும். இருந்தாலும் ஒரு எதிர்பாராத செலவுகள் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கிறது. அதற்கு அடுத்தது முக்கியமா நம்ம சொல்ல வேண்டிய ரெண்டு பேர் வந்து அரசியல்வாதிகள். ரொம்ப ஓஹோன்னு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் என்ன, நம்முடைய ஆறாம் வீட்டில் மறைவிட ஸ்தானத்தில் சூரியன் இருந்தாலுமே சூரியனுடைய வீட்டை சனி பார்ப்பதால் அந்த அரசியல்வாதிகளுக்கான ஏற்றம் அதிகமாக தான் இருக்கும். கொஞ்சம் ஆட்டம் அதிகமாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அரசியல்வாதிகளுக்கு கையில் பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அதே அரசியல்வாதிகளை நம்பி போவதற்கு கொஞ்சம் சங்கடங்கள் அதிகமாகத்தான் இருக்கும்.
அதற்கு அடுத்தது இந்த ஷேர் பிஸ்னஸில் போடுறவங்க கொஞ்சம் கொஞ்சம் இல்லை நிறையவே யோசிச்சு போடுறங்க. அவசரப்பட வேண்டாம், எதையுமே அவசரப்பட்டு காலை விட்டுற வேண்டாம். ரொம்ப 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 வாலட்டைலாக இருக்கக்கூடியது ஷேர் பிஸ்னஸ். அது மட்டுமல்ல, எந்த ஒரு நிரந்தர வைப்பு நிதியை போடுவதற்கு முன்னாடியும் ரிஷபராசிக்காரர்கள் கொஞ்சம் யோசித்து விட்டு செய்வது, அதை அந்த முடிவை எடுப்பது என்பது மிக மிக உத்தமமான முடிவாகும். அதற்கடுத்து முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த பிரிண்டிங், அதாவது வணிபம் வாணிபம் செய்யக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், இவர்களுக்கு ஏற்படக்கூடிய சில சில தொல்லைகள். இந்த மாணவர்களுக்கு வந்து இந்த ஃபாரின் போகணும்னு விசா அப்ளிகேஷன் போடுவாங்க, அல்லது அப்ளிகேஷன் போடுறதுக்கு அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி போவதற்கு, அந்த இடத்துல சிக்கல்கள் உருவாவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதை நாம் மனதில் கொள்ள வேண்டும். முக்கியமாக நாம் எடுக்கக்கூடியது வெல்த் அண்ட் ஹெல்த். ஹெல்த் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, நமக்கு பதினொன்னில் ராகு இருக்கிறதுனால எதிர்பாராத செலவுகள் வருவதற்கும், இரண்டாம் வீட்டில் இருந்த செவ்வாய் மூன்றாம் வீட்டிற்கு செல்வதற்கும், ஏழாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் மூன்றாம் வீட்டிற்கு செல்வதனால் நம்முடைய மாமனார் மாமியார், அதாவது ஒன்று இன்லாஸ் சம்பந்தப்பட்ட சில சில செலவுகள், அவர்களை போய் பார்ப்பது, அப்படிப்பட்ட செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய நிறைய இருக்கிறது. அதனால் அதை முன்னெச்சரிக்கையாக நாம் எடுத்துக்கொள்வது என்பது மிக மிக நல்லது. இவைகளெல்லாம் நம்மை சாத்தியக்கூறுகளாக இருந்தாலும் நம்முடைய குலதெய்வமும் இஷ்டதெய்வ வழிபாடும் நம்மை வழிநடத்தி செல்லும். எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் அவையெல்லாம் அவர்களை நாம் வணங்கி சென்றோமேயானால் இந்த மாதம் நமக்கு ஏற்றம் தரக்கூடிய மாதமாகத்தான் இருக்கும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.